Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ நம்ம நேற்று கிளாஸில் நம்ம சிக்ஸ்த்து ஆறாம் வகுப்பு செய்யுள் மட்டும் பார்த்துருந்தோம். இப்போ அதோடைய கொஸ்டின்ஸ் நம்ம நாளைக்கு பார்க்குறோம்னு சொன்னால் அதன் அடிப்படையில் இன்றைக்கி வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்துடைய கொஸ்டின்ஸ், ஓகே, சிக்ஸ்த்து செய்யுளுடைய கொஸ்டின்ஸ், ஓகே, இந்த கொஸ்டினுடைய பிடிஎஃப் லிங்க் கீழே இருக்குது, பிடிஎஃப் லிங்க் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக கொஸ்டின் டிஸ்கஷனுடைய அர்த்தமே என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம், படித்த விஷயத்தை நம்ம எப்படி நம்ம நினைவு கூறுறோம், இந்த விஷயத்துக்காக தான் நம்ம கொஸ்டின் டிஸ்கஷனே வைக்கிறது. அப்போது இதுக்கு முன்னாடி நம்ம படித்த விஷயங்களையும் இதுக்கப்புறம் படிக்க போகிற விஷயங்களையும் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம மறக்கிறோங்கிற விஷயத்தை வந்து கட்டுப்படுத்திட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயம்லாம் முக்கியம் நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து கேள்வி கேட்டுருவாங்க. ஓகே, அதனால நம்ம என்ன பண்ணலாம், எல்லா விஷயத்தையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், மறக்கிற விஷயத்தை எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம், எல்லா விஷயத்தையும் கொஸ்டின் டிஸ்கஷன் பார்க்கலாம். எப்போவுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணுறோம், அதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம நினைவு கூறணும். ஓகே, என்ன பாரதியாரை பார்த்துருக்கோம், பாரதிதாசன் பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கவிமணி பார்த்துருக்கிறோம், என்னென்ன புலவர்கள்லாம் பார்த்துக்கிறத நினைவு வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து இன்பத்தமிழ் என்ப என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா, ஏதாவது சொல்லுவீங்க நினைக்கிறேன். I think ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி நேற்று கிளாஸில் ஃபர்ஸ்ட் டாபிக் அதுதான் பார்த்துருக்கோம், இன்பத்தமிழ், அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஆனால் பாரதிதாசன் ஆப்ஷன் இருக்கா? இல்லை. ஓகே, பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர் தான் இருக்குது. என்ன சிறப்பு பெயர்? பாவேந்தர் பாரதிதாசன் அவர் தான். ஓகே, இன்பத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட், அதாவது ஒரு பாடல் வரி இருக்குமே, தமிழுக்கு அமுதென்று பேர் எங்கள் தமிழ் இன்ப உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி வரும். ஓகேங்களா, இப்போ பாவேந்தர் இன்னொரு ஒரு பட்ட பெயர் இருக்கு, இன்னொரு சிறப்பு பெயர் இருக்கு, புரட்சி கவி. ஓகேங்களா, அந்த இருக்கு. அதே மாதிரி மகாகவி அப்படின்னா யாரு? அது வந்து பாரதியாருடைய பட்ட பெயர். ஓகே, பாரதியாருடைய சிறப்பு பெயர். சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து உவமை கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா, இவர் தான் உவமை கவிஞர் சொல்றதா நம்ம படிக்கிற செவன்த்ல வரும். சரிங்களா, மு மேத்தாவும் ஹையர் கிளாஸஸ்ல வரும். ஓகே, இப்போ இன்பத்தமிழ் பாடலின் ஆசிரியர் பாவேந்தர், இருக்கு இன்னொரு பெயர் வந்து புரட்சி கவி இருக்கு. பாரதிதாசன் எழுதிய நூல்கள்லாம் எடுத்து எடுத்து பார்க்கிறோம். அடுத்து பெண் கல்வி, கைமம் பெண் மறுமணம், அதுக்கு கைமம் பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகர கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர். கிளாஸ்ல அந்த லைனே நான் சொன்னேன். ஓகேங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் யார் பேசுவா, பொது உடைமையும் பகுத்தறிவு யார் பேசுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புரட்சி கவிஞர் அப்படி சொல்லக்கூடிய பாரதிதாசன் அவர் தான் அவர் தான் பேசுறார். ஓகேங்களா, இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய வரிகளை அப்படியே கேள்வி. ஓகேங்களா, இப்ப நாமக்கல் கவிஞர் சொல்லிட்டு யார் நம்ம சொல்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார் அவர் தான் நாமக்கல் கவிஞர் சொல்லுவோம். இவரை காந்திய கவிஞர் அப்படி கூட சொல்லுவோம். சரிங்களா, தேசிய கவிஞர் யார் தான்? நம்மளுடைய பாரதியார் தான். ஓகேங்களா, கவிமணி யாரு? நம்ம லாஸ்டா படிச்சிருந்தோம். ஓகேங்களா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருந்தோம்.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து ஒரு பள்ளியில் பணியாற்றி இருப்பாருங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம படிச்சிருந்தோம். ஓகேங்களா? ரைட், இதுதான். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஏ ரெண்டாவது கொஸ்டினுக்கு. தேர்ட் கொஸ்டின், பிசிராந்தையார் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகே, இது வந்து ஆக்சுவலி சிக்ஸ்த் புக்கில் இருக்காது. ஆனால் நான் கிளாஸ் நடத்தும் போது நான் சொல்லியிருந்தேன், பிசிராந்தியாருங்கிறது ஒரு நாடக நூல், அது வேற முக்கியம். ஓகே, வெறும் நூல் கிடையாது, இது ஒரு நாடக நூல். இந்த நூலுக்காக தான் பாரதிதாசன் என்ன பெற்றிருப்பார்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். அப்போ இந்த நூலுடைய ஆசிரியர் யாரு? பாரதிதாசன். ஓகே, இது ஒரு நாடக நூல், இதற்காக பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருந்தார். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட், பாரதிதாசன் எழுதிய நூல்களில் சரியானவை. ஓகே, பாரதிதாசன் எழுதிய நூல்கள் நான் சொல்லியிருந்தேன், இருண்ட வீடு, குடும்ப விளக்கு தான் சொல்லியிருந்தேன். ஓகேவா, பார்க்கலாமா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாமா? இருண்ட வீடு, எஸ் இவர் எழுதுனது. அழகின் சிரிப்பு, எஸ் இவர் எழுதுனது. குடும்ப விளக்கு, எஸ் பாரதிதாசன் எழுதுதான். என் கதை, ஓகே, என் கதைங்கிறது இவர் எழுதுனது கிடையாது. அப்போ இது யார் எழுதுனது? நாமக்கல் கவிஞர் எழுதுனது. ஓகே, என் கதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கொலி, அப்புறம் மலைக்கள்ளன் அப்படி சொல்லிட்டு நூல்கள் எழுதியிருப்பார் நாமக்கல் கவிஞர் எழுதுனது. அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது, சரியானது. இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், குறிஞ்சி திட்டு, எஸ் இந்த இது கரெக்ட். ஓகே, இதுதான் ஆக்சுவலாக கரெக்டான ஆப்ஷன் பி. ஓகே, இதுதான் எல்லாமே இது. இந்த மூணாவது ஆப்ஷன் எதுக்கு பார்த்துக்கலாமா? அழகின் சிரிப்பு இவர் எழுதுனது தான், இரண்டு வீடு இவர் எழுதுனா, பாண்டியன் பரிசு இவர் எழுதுனா. ஆனா நூறாசிரியம் இவர் எழுதல, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். நான் நேற்று வீடியோல கமெண்ட் கூட பண்ண சொன்னேன். நூறாசிரியம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார் என்னது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகே, இங்க பார்க்கலாமா? பாண்டியன் பரிசு, எஸ் இவர் எழுதுற பாரதிதாசன் எழுதுனா. வெற்றி வேக்கை இவர் எழுதலாப்பா. ஓகே, வெற்றி வேக்கை இவர் எழுதல. வெற்றி வேக்கை I think வந்து பார்த்தீங்கன்னா டென்த் புக்கில் வரும், ஒரு ஆத்தர் எழுதியிருப்பாரு. இரண்ட வீடும் தமிழ் இயக்கமும் இவர் எழுதுனது தான். ஓகே, அப்போ இரண்ட வீடு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், குறிஞ்சி திட்டு, பாண்டியன் பரிசு, இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள் தான். அந்த வெற்றி வேக்கை, நூறாசிரியம், என் கதை, இது மட்டும் இவர் எழுதிய நூல்கள் கிடையாது. ஓகே, அப்போ இந்த மூணு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிட்டு ஆப்ஷன் பி போட்டுறலாம். ஓகே, தெரியலனா கூட மற்றதை படிச்சதை வச்சு லிங்க் பண்ணலாம். அடுத்து துரை மாணிக்கம் என்ற பை இயற்பெயரை உடையவர் யார்? ஓகே, இந்த ரெண்டு பேர் முக்கியம். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். என்ன கன்ஃபியூஸ் ஆகும்னா துரை மாணிக்கம், துரை ராசு கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? துரை மாணிக்கம், துரை ராசு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. துரை மாணிக்கம்னா பெருஞ்சித்திரனாருடைய பெயர், துரை ராசு அப்படின்னா யாருடைய பெயர்? முடியரசனுடைய பெயர். ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, துரை ராசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சின்ன வயசுல இவரை வந்து இவங்க அம்மா, இவங்களுடைய பாட்டி எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசு ராசு ராசுன்னு கூப்பிடுவாங்களாம். அதனால இவருடைய பேர் துரை ராசு அப்படின்னு இயற்பெயர் கொண்டது. பின்னாட்கள் அவர் என்னவா மாத்திக்கிட்டாரு? முடியரசன் மாத்திக்கிட்டாரு. இவர் நம்ம என்ன சொல்றோம்? திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு நம்ம சொல்றோம். யார? முடியரசன். ஓகே, இவருடைய பட்ட சிறப்பெயர் பாவலரேறு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, நெக்ஸ்ட் வாணிதாசன் வந்து இயற்கை அப்படின்னு சொல்றது, இது இவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராஜ மார்த்தாண்டம் பார்த்தீங்கன்னா கொல்லிப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் நடத்தியிருப்பார். ஓகே, ராஜ மார்த்தாண்டம் செவன்த் வரும், கொல்லிப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் நடத்தியவர் ராஜ மார்த்தாண்டம். ஓகே, அடுத்து கனிச்சாறு என்ற நூலானது வெளிவந்த தொகுதிகள். ஃபர்ஸ்ட் கனிச்சாறு யார் எழுதிய நூல் ஞாபகம் வச்சு, கனிச்சாறு யார் எழுதிய நூல்? பெருஞ்சித்திரன். நம்ம சொல்லிட்டு சாப்பிட்டு ஞாபகம் வந்துடும். பெரிய நூறு கனி கொத்தாக உள்ளது, ஞாபகம் வச்சுக்கணும். பெரிய நூறு கனி கொத்தாக உள்ளது. அப்போ பெருஞ்சித்திரனார். கனினா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, இந்த நூல் பேர் தான் ஞாபகம் வரும். அப்போ எத்தனை தொகுதிகள்? எட்டு தொகுதிகள் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? நம்ம ஒரு ஒரு பாயிண்டாவே அது இருந்தது, எட்டு தொகுதிகள் மொத்தம். ஓகே, கனிச்சாறுங்கிற நூலில் இருந்தால் அந்த பாடலும் நமக்கு, நம்ம பாடத்தலைப்பு இருக்கக்கூடிய பாடலும் நமக்கு வந்திருக்கும் வந்திருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பாவலரேறு நம்ம இப்பதான் பேசணும். பாவலரேறுங்கிற ஒரு பட்டத்தை கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஓகே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? எழுதிய நூல்களை வந்து நம்ம நிறைய பார்த்துருந்தோம். ஓகே, இப்பதான் பார்த்துருந்தோம், ஷார்ட்கட்டாக நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, முடியரசுனா திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுரதாவை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். உவமையா வந்து கவிதை சொல்லுவாராம். ஓகே, உவமை கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. வாணிதாசனை வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையை வர்ணிச்சு எழுதுவது இவர் தான் சிறந்தவர். ஓகே, அதனால தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுத்தறிவு கவிராயர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேங்களா? நேற்று நான் வீடியோல சொல்லியிருந்தேன், பகுத்தறிவு கவிராயர் என்பது யார், கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. எஸ், ஒரு மூணு இதழ் நடத்திட்டு போற ஒருத்தர். ஓகே, தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இந்த தமிழ் தமிழ் மொழி இந்த மாதிரி வந்தாலும் அப்படி இல்லைன்னா தேனு ஒரு நிலத்தில், அதாவது ஒரு நிலத்துல ஒரு சிட்டுக்குருவி தேன் குடிச்சது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதை நம்ம சொன்னோம். இது எழுதியது யாரு, இந்த நூல் இந்த இதழ்கள் நடத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஓகே, பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் இந்த மூணு இதழ் நடத்தியிருப்பார். ஓகே, தமிழகத்தில் கவிஞர்கள் என்னென்ன இதழ் நடத்துனாங்கன்னு முக்கியம். இப்பதான் நம்ம சொன்னோம், ராஜா மார்த்தாண்டம், கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு இதழ் நடத்தியிருப்பாரு. அப்புறம் கனவுன்னு ஒரு இதழ் வரும், நிறைய இதழ்கள் வரும். நான் பின்னாட்கள் போக போறோம். யூனிட் எயிட்டு நம்ம என்ன படிக்கணும்னா அண்ணா நடத்திய இதழ்கள் எல்லாமே நம்ம படிக்கணும். ஓகேங்களா? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதழ் நடத்தியவர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட், பின்வருவனற்றில் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல். இப்ப பாருங்க, இவ்வளவு நேரம் நம்ம என்ன படிச்சிருந்தோம், எழுதிய நூல்கள் என்ன கேட்டிருந்தாங்க. இப்ப என்ன கேட்கறாங்க, எழுதாத நூல். நம்ம ஷார்ட்கட் நமக்கு தெரியும். ஓகே, அப்ப அதை வச்சு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். கொய்யாக்கனி நமக்கு ஞாபகம் இருக்கு, கனின்னு வந்தாலே இவர் எழுதுனதுதான். அப்ப இது கிடையாது, இது வந்து அவர் எழுதுனதுதான், ஆன்சர் கிடையாது. ஓகேங்களா? நூறாசிரியம் இப்பதான் நம்ம பார்த்தோம் அந்த பாரதிதாசன் நூல், அப்ப இதுவும் கிடையாது. ஓகே, எழுதாத நூல்கள்ல. கனிச்சாறு, எஸ், கனிச்சாறு நூல் தானே எட்டு தொகுதி இப்பதான் நம்ம பார்த்துருந்தோம். எஸ், அப்போ நீங்க ஆப்ஷன் எலிமினேட் பண்ணியே கடைசி இதுதான் சொல்லிடலாம். பின்னால்களை படிச்சிருந்தா கூட இதை சொல்லலாம். சங்கொலி நூலை எழுதியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் கவிஞர். ஓகே, இப்பதான் நம்ம பார்த்தோம், என் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நூல் எழுதினார்ல, அவரே தான் இவரும் சங்கொலி. மலைக்கதைன்னு சொல்லிட்டு இன்னொரு நூல் எழுதியிருப்பார். அடுத்து பள்ளிப்பறவைகள், பாவிய கொத்து என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? இங்க பாருங்க சார், பாவிய கொத்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, சிக்ஸ்த்து நேற்று நடத்துனீங்க, ஆனா பள்ளிப்பறவைகள் நடத்தவே இல்லையே. எஸ், நடத்தல, ஆனா டென்த்தில் இருக்குது. ஓகே, ஆனாலும் தெரியறதுக்காக இப்பவே நம்ம சிக்ஸ்த்துலேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஆனா இதை வச்சு நீங்க ஆன்சர் எழுதிடலாம், அதனால தான். ஓகே, ரெண்டுமே கொடுத்தாதான், ரெண்டுமே தெரியாத கொடுத்தாதான் டவுட்டு. ஓகே, நம்ம நடத்துனது இதை வச்சு மட்டுமே நீங்க ஆன்சர் தான் தெரியணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் பள்ளிப்பறவைகள் கொடுத்துருக்கோம். ஓகே, இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இப்பதான் நம்ம பார்த்துருந்தோம், இந்த நூலுடைய ஆசிரியர் பெருஞ்சித்திரனார் தான் எழுதியிருப்பார். ஆனா பெருஞ்சித்திரனுடைய பேர் இருக்கா? இல்லை. அப்ப பெருஞ்சித்திரனுடைய பெயர் வேணும்னா எங்க போகணும்? துரைமாணிக்கம் பேரை சூஸ் பண்ணணும். ஏன்னா அவருடைய பேர் இயற்பெயர் துரைமாணிக்கம். ஓகே, இப்படிதான் கேள்விகளை நினைவு வைக்குவதற்காக நம்ம இயற்பெயரை வச்சு நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்கிறோம். ஓகே, அப்போ பாவிய குத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, கொய்யாக்கனி எழுதுனது போக பிளஸ் பள்ளி பறவைகள்.
அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு நூல் எழுதியிருப்பார். ஓகே, நடத்தும் போது சொல்லியிருந்தேன், கூடுதலாக ரெண்டு நூல் எழுதியிருப்பார், டென்த் புக்கில் இருக்கும். அதில் ஒரு நூல் தான் என்னது பார்த்தீங்கன்னா பள்ளி பறவைகள். ஓகே, நெக்ஸ்ட் எஸ், இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? நான் இளங்கோவடிகளை பத்தி கதையே சொல்லியிருந்தேன். இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னருடைய தம்பி. ஓகேங்களா? ஸோ இளங்கோவடிகள் தான் மன்னராக வேண்டியது. ஆனால் அவர் வந்து புலவர் புலவராகணும்னு ஆசைப்பட்டதுனால அவர் வந்து அவருடைய பதவியை வந்து தம்பிக்கு விட்டு கொடுத்துட்டு அவர் வந்து புலவராயிருப்பார். ஓகே, அவர் தம்பி யாரு? சேரன் செங்குட்டுவன். அப்படின்னால அது என்ன மரபு அப்படின்னு சேர மரபு. அவ்வளவுதான், சிம்பிளா முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? சேர மரபு. இளங்கோவடிகள் என்ன மரபு? சேர மரபு. இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகார நூலை எழுதியிருப்பார். ஓகே, சில வடிவத்தை நம்ம காமிச்சிருப்போம் நேற்று வீடியோவில். ஓகே, நேற்று வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலே இதுக்கு முன்னாடி வீடியோ இருக்கும், அதை பார்த்துருங்க. சரிங்களா? அப்பதான் நம்ம என்ன நடத்துங்கிறது நமக்கு புரிய வரும். ஓகே, சிலப்பதிகாரம் எழுதியிருப்பாரு. இரண்டாம் கிபி இரண்டாம் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சேர மரபை சேர்ந்தவர். ஓகேங்களா? இவரும் சீத்தலை சாத்தனாரும் ஒரே காலத்தை சம காலத்தை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் முதல் காப்பியம் பாருங்க பாருங்க சுவாரஸ்யமானது. முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம். எக்ஸ்ட்ரா பாயிண்ட், எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்க, நான் நேற்று என்ன சொல்லல, நாடக காப்பியம் சொல்லல. ஆனா இங்க வந்திருக்கா இதுதான். நைன்த்லயோ டென்த்லயோ சிலப்பதிகாரம் திருப்பியும் வரும். எல்லா டாபிக் நீங்க படிக்கக்கூடிய எல்லா டாபிக் பாரதிதாசன்லையும் எங்க வருவார்? செவன்த்ல வருவார். ஓகேங்களா? பாரதியார் எங்க வருவார்? நைன்த்ல வருவார். திருப்பி எல்லா புலவர்களும் எல்லாரும் பேரும் திருப்பி திருப்பி வருவாங்க. ஓகேங்களா? அப்படி வரும்பொழுது நம்ம கூடுதலாக தான் பாயிண்ட் அப்படி போய் தவிர கம்மியாக படிக்க மாட்டோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்தில் ஒரு சில பாயிண்ட் படிச்சிருப்போம், அதுக்கும் பிளஸ் கூடுதலாக நிறைய பாயிண்ட் படிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது. ஓகே, இது எல்லாமே முதல் காப்பியம். இது தமிழ் தமிழில் வந்து முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் எழுதிய இளங்கோவடிகள். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். சமுதாய காப்பியம் இன்னொரு பேர் கூட இருக்குது. என்ன பேரு? குடிமக்கள் காப்பியம். ஏன்னா ஹீரோவே யாரு தான்? குடிமக்கள் தான். அதனால தான். ஓகேங்களா? நாடக காப்பியம் கூட சொல்றாங்க, எக்ஸ்ட்ரா பேர். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். மணிமேகலை எழுதிய யாரு சார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? அதான் சொன்னேன், சிலப்பதிகாரத்துடைய முடிவு தான் மணிமேகலையுடைய தொடர்ச்சி. ஓகே, ராவண காவியத்தை எழுதிய பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? group four சிலபஸ்ல புதுசா சேர்த்திருந்தாங்க ராவண காவியத்தை. ராவண காவியத்தை எழுதி யாருன்னா புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. புலவர் குழந்தைன்னா பார்த்தீங்கன்னா பெரியாருடைய வேண்டுதலுக்கு இணங்க திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பார். மிக குறிப்பிட்ட நாட்களே உரை எழுதியிருப்பார். ஓகே, அடுத்து சீவக சிந்தாமணியை இயற்றியவர் யார் அப்படின்னா திருத்தக்க தேவர். அவர் தான் சீவக சிந்தாமணி எழுதியவர். ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு இது, ஒண்ணு இது ஒண்ணு, இந்த ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள் கூட நம்ம சொல்றோம். சரிங்களா? ரைட், நெக்ஸ்ட் போலாமா? சோழ மன்னர்களின் மாலை. ஓகே, சோழ மன்னர்கள் என்ன மாலை அணிந்தார்கள்? நம்ம பார்த்திருந்தோம். ஓகே, அந்த பாடல் வரிகள்ல திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், இப்படி நம்ம பாடல் பாடல் வரிகளை நம்ம படிச்சிருந்தோம். அப்ப அந்த பாடல் வரிகள்ல காவிரி நாட்டான் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை படிச்சிருந்தோம். காவிரி நாடான என்ன நாடு? சோழ நாடு. அப்ப சோழ நாட்டு மன்னர்கள் எந்த பூவை சூடுவார்கள், அதை எந்த பூ மாலையை சூடுவார்கள் அப்படின்னா அத்திப்பூ மாலையை சூடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பனம்பூ மாலை யார் சூடுவார்கள்? சேர மன்னர்கள் சூடுவார்கள்.
வேப்பம்பூ மாலை யாரு சூடுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாண்டிய மன்னர்கள் சூடுவார்கள். பாண்டிய மன்னர்கள் சூடுவார்கள். சரிங்களா? இது என்ன சார் வெச்சி மாலை? எஸ், வெச்சி மாலை இருக்குது. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாலைகள் இருக்கும். ஓகே, வெச்சி, வஞ்சி, உளிங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து எட்டு சம்திங் மாலைகள் இருக்கும். அந்த மாலைகளை வந்து ஒவ்வொரு போர் புரிவதற்குரிய போர் புரியக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு டைம்லையும் வந்து சூடுவாங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் எதிரி நாட்டின் மதிலை வந்து சுற்றி வளைப்பதற்காக என்ன மாலை, வெற்றி அடைந்தவன் என்ன மாலை, ஓகே, அதாவது எதிரி நாட்டு மன்னருடன் போர் புரிவதற்கு முன்னாடி என்ன மாலை, என்ன பூ மாலை, இதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதை நம்ம பின்னாட்களில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஆன்சர்னு சொல்ற சோழ மன்னர்களின் மாலை வந்து அத்தி மலர் மாலை. தேன் நிறைந்த அத்தி மலர் மாலையை சூடியவன் யார் அப்படின்னு கேட்பாங்க. சோழ மன்னர்கள் தான். சரிங்களா? அடுத்த ஒரு காணி நிலம் என்ற ஆசிரியர், நூலின் ஆசிரியர். காணி அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு அளவு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். காணி நிலம்னா என்ற பாரதியின் ஆசிரியர்னா நம்மளுடைய பாரதியார் நம்ம சொல்லியிருந்தோம். பாரதியார் தான். ஓகே, பாரதியாருக்கு இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் தான். அவருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது யாரு? நம்மளுடைய எட்டயபுர மன்னர். அவர் தான் பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்திருப்பாரு. ஓகே, கவிமணி தேசிக விநாயகர் அப்படின்னு நம்மளுடைய ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட். எஸ், இப்போதான் சொன்னோம், அந்த கொஸ்டின் வந்துருக்கு பாருங்க. சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்னா பாரதியார் தான். ஓகே, சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்டவர் பாரதியார். இவர் ஒரு வந்து விடுதலை போராட்ட வீரர். ஓகே, விடுதலைக்காகவும் பெண்கள் உரிமைக்காகவும் இவர் வந்து கவிதைகள் எழுதியிருப்பார். ஓகேங்களா? பாண்டிச்சேரி மாநிலத்தில் தான் அங்கங்கே தலைமறைவாக இருந்து விடுதலைக்காக பிரச்சாரங்கள் மூலமாக, கவிதைகள் மூலமாக உணர்ச்சி பொங்க மக்களை வந்து அந்த கவிதை மூலமாகவே உணர்ச்சியை தூண்டிவிடுவார். அதுதான் அந்த காலத்தோடைய கவிஞர், நம்ம பாரதியாரோட சிறப்பம்சமே. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாரதியார் எழுதாத நூல் கேட்குறாங்க. சுவாரஸ்யமான விஷயம் இது, நல்லா படிச்சோம். பாரதியார் வந்து எழுதாத நூல் எப்படி நம்ம இன்னொரு ஒரு ஒரு இது பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் பார்த்தோம், அதே மாதிரி இங்க பாரதியார் எழுதாத நூல் பாருங்க. புதிய ஆத்திச்சூடி கேள்விப்படாத மாதிரி இருக்கும், என்ன நேற்று நம்ம படிக்கல. ஓகேவா? பாஞ்சாலி சபதம், எஸ், பாரதியார் எழுதுனது தான். ஓகே, குயில் பாட்டு இதுவும் பாரதியார் எழுதுனது தான். தமிழச்சியின் கத்தி, புதிய ஆத்திச்சூடி, இது மட்டும் தெரியல அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நான் சொல்லிடுறேன், இப்போ ஞாபகம் வச்சுக்கணும். புதிய ஆத்திச்சூடி எழுதுனது யாருன்னா பாரதியார் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மொத்தம் மூணு ஆத்திச்சூடியை நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும்ப்பா. நம்ம சின்ன வயசுல இருந்தே இந்த ஆத்திச்சூடியை படிச்சிருப்போம். நம்ம ஒன்னாம் கிளாஸ்ல படிக்கக்கூடிய முதல் பாட்டுன்னா இந்த ஆத்திச்சூடி தான். அறம் செய்ய விரும்பு, ஆவது சினமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஆ இ ஈ அந்த மாதிரி வரிசைகளை வந்து ஆத்திச்சூடி படிச்சிருக்கோம். இந்த ஆத்திச்சூடி எழுதுனது யாருன்னா ஔவையார். ஓகே, நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது ஊருக்கே தெரியும் சார், இதெல்லாம் ஊருக்கே தெரியும். எஸ், உண்மைதான். இந்த ஆத்திச்சூடி எழுதுனது ஔவையார் தான். புதிய ஆத்திச்சூடி எழுதுனது யார் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுதான் நம்ம பாரதியார். புதிய ஆத்திச்சூடி எழுதுனது யாரு? பாரதியார். சரி சார், இது கூட பரவாயில்ல. இன்னொரு ஒரு ஆத்திச்சூடி இருக்குது, என்ன தெரியுமா? அறிவியல் ஆத்திச்சூடி. பாருங்க, அறிவியல் ஆத்திச்சூடி இது யார் தெரியுமா? நெல்லை சு முத்து. ஓகேங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி எழுதுனது யாரு? நெல்லை சு முத்து. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இவரை வந்து அப்துல் கலாம் வந்து பாராட்டியிருப்பார். தன்னையொத்த அலைநீளத்தில் யோசிப்பவர். இவர் வந்து இஸ்ரோல பணியாற்றி இருக்கார். ஓகேங்களா? ரொம்ப வந்து சிறப்பான அறிவியல் சம்பந்தமான சிறப்பான நபர். அவர் வந்து அறிவியல் ஆத்திச்சூடின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த தமிழச்சின் கத்தி மட்டும் யார் எழுதாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதாத நூல். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட், திருக்குறளுடைய அதிகாரங்களுடைய எண்ணிக்கை அதோடைய முப்பால் பிரிச்சிருக்காங்க. திருக்குறள் வந்து முப்பாலா பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக மொத்தம் வந்து திருக்குறள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் இருக்குது. ஓகே, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் இருக்குது. மொத்தம் முப்பால் இருக்குது. ஓகேங்களா? முப்பால் இருக்குது. அப்புறம் வந்து ஒன்பது இயல்களும் இருக்குது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஒன்பது இயல்கள் கிடையாது, பதினோரு இயல்கள். அப்போ மொத்தம் முப்பால் அப்படின்னா அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அறம், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. இதுல எந்தெந்த அதிக எந்தெந்த பால்களுக்கு எவ்வளவு அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது அதுதான் பார்க்கணும். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஃபேன்சி நம்பராக இருக்கும். முப்பத்தி எட்டு எழுபது இருபத்தஞ்சு. எஸ், முப்பத்தி எட்டு எழுபது இருபத்தஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். இது கூட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு வந்துடும். சரி, இது கூட பரவாயில்ல, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்க ஆப்ஷனு. ஒரு சில டைம் இந்த முப்பத்தி எட்டு இங்கே போட்டுருவாங்க, எழுபது இங்கே போட்டுருவாங்க, இன்பம் இதை மாற்றி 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 போட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கணும். பொருளுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமான பொருள் பொருள் அதிகாரத்திற்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமான நமக்கு அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதனால எழுபது எழுபது அதிகாரங்கள் பொருட்பாலுக்கும், இன்பத்து பாலுக்கு மிக கம்மியா இருபத்தஞ்சு, அறத்துக்கு முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலா நம்மளுடைய திருக்குறளுடைய பிரிவுகள். அடுத்து வாயுரை வாழ்த்து உத்திரவேதம் முதுமொழி தமிழ் மறை என்ற சிறப்பு பொருளை கொண்ட நூல் எது? ஈஸி தான். ஓகேங்களா? திருக்குறள். வாயுரை வாழ்த்து, உத்திரவேதம், முதுமொழி, தமிழ் மறை, இந்த மூணு சிறப்பு கொண்டது திருக்குறள் அப்படி சொல்றாங்க. அடுத்து வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம். ஓகே, இது எல்லாமே புக்கில் இருக்குங்க. நடத்தினாலும் நீங்க புக்கை படிச்சா தெரிஞ்சிருக்கும். ஓகே, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரதியார். அவர் தான் சொல்லியிருப்பார். அவருடைய கொட்டேஷன் தான் பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் எழுச்சி மிக்க சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்க, எஸ், நான் நடத்தும் போதே சொன்ன பாடல் வரி இங்கு இடம்பெற்றுள்ளது. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் இன்னும் தொடங்கக்கூடிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேங்களா? என்ன நூல்? சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்துல தான் இயற்கையை வந்து வாழ்த்தி வந்து கூடியிருப்பாங்க. அதுதான் திங்கள்னா நிலவு, நிலவை பாராட்டியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக ஞாயிறு, ஞாயிறுனா சூரியன், சூரியனையும் பாராட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாமலை, மலையையும் போற்றி பாராட்டிருக்காங்க. அதான் இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த பாடல்கள்னா அது சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? திங்களை போற்று திங்களை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், மூதுரை நல்வழி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. நான் சொல்லியிருந்தோம், ஔவையாரை பற்றி நடத்தும் போது நம்ம சொல்லியிருந்தோம், மூதுரை கமா நல்வழி கமா கொன்றை வேந்தன், அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்திச்சூடி. இந்த மூ நான்கு நூல்களை நடத்தியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரி எழுதியவர் யாரு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஔவையார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் அடி அடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகே, நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அதாவது கற்றவனுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற அடிப்படையில மன்னனையும் கற்றவனையும் அல்ல படித்தவனையும் வந்து ஒப்பிட்டு ஒப்பிட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஔவையார் வந்து மூதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் மன்னனும் மாசற்ற கற்றோனும் சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் என்ன நூல் அப்படின்னா மூதுரை, அந்த நூல்ல தான் சொல்லியிருப்பாங்க. சரி, ஔவையார் எழுதிய நூல். இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூல், இந்த நூல், இந்த நூல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஔவையார் எழுதுனது, இது மட்டும் கிடையாது. அந்த மூதுரையில மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மொத்தம் முப்பத்தி ஓரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளது மூதுரையில. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும் இதெல்லாம். நெக்ஸ்ட், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் அழைக்கப்படுவது, அதாவது நம்ம ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்கள் இருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். பாரதிதாசனா பாவேந்தர் புரட்சி கவி, ஓகேங்களா? நம்மளுடைய பாரதியாரா மகாகவி தேசிய கவி அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய இவரை சொல்லியிருந்தோம், அதை சுரதாவை நம்ம என்ன சொல்லியிருந்தோம், உவமை கவிஞர் சொல்றோம். அதே மாதிரி இங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளிகளுடைய உயர்வை பத்தி பேசியிருப்பார். ஓகேங்களா? அதனால இவருக்கு என்ன பட்ட பெயர், சிறப்பு பெயர் சொல்லப்படுகிறதுனா மக்களுக்காக பேசினால மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இவர் மக்களுக்காக பேசினால மக்கள் கவிஞர் சொல்றாங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்றாங்க. காந்திய கவிஞர் யார் சார், நாமக்கல் கவிஞர் யார் சார்? ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ஓகே, நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க, காந்தி கவிஞர்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா நம்மளுடைய நாமக்கல் வே ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நாடக கவிஞர்லாம் உனக்கு ஏதாவது ஆப்ஷனுக்காக கொடுத்துருந்தோம். அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யாரு? நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். எளிய தமிழ்ல, அதாவது மக்களுக்கு புரியக்கூடிய தமிழ்ல, சும்மா உட்கார்ந்துகிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலமையதா புலமைவாதியாக தமிழை வந்து தூய தமிழ்ல பேச யாருக்கும் புரியாது. இப்போ மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில வந்து சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுல வந்து நம்மளுடைய உடுமலை நாராயண கவி நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகே, நெக்ஸ்ட், நன்றி எறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு என்று கூறும் நூல் அப்படி சொல்றாங்க. எஸ், இது வந்து நம்ம ஒரு பாடலுடைய ஒரு முதல் வரியாக இருக்குது. நன்றி எறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு என்று கூறும் நூல் என்ன பார்த்தீங்கன்னா ஆசார கோவை. ஓகே, நமக்கு லெசன் சிக்ஸ்த்துல இதெல்லாம் எதுவுமே கிடையாது. பழமொழி நானூறு இல்லை, இனியவை நாற்பது இல்லை, நாலடியார் கிடையாது. நீங்க அப்படி பண்ணா ஆசார கோவை மட்டும் தான் இருக்கு. ஆசார கோவை பார்த்தீங்கன்னா நூறு வெண்பாக்களை கொண்ட நூல். நான் ஞாபகம் வச்சுக்கணும், நூறு வெண்பாக்களை கொண்ட நூல். இதோடைய ஆசிரியர் யார் சொல்லணும்? பெருவாயின் முள்ளியார் அப்படி சொல்லுவாங்க. ஓகே, பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நல்லொழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள்படும் நூல் எது? அதுதான் ஆசாரக்கோவை தான். ஆசாரக்கோவை நம்ம என்ன சொல்றோம்? நல்ல ஒழுக்கங்களுடைய தொகுப்பு. ஓகே, பெருவாயின் முள்ளியார் வந்து ஒழுக்கங்கள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு நல்ல ஒழுக்கங்களுடைய தொகுப்பாக இந்த நூல் எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும், நான் எழுதி போட்டிருந்தேன். ஓகே, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரக்கோவை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்லெடுத்து முன்னெடுத்து காட்டு பெருவழியை என்ற பாடல் வரியை, இது வரைக்கும் முடியுது, என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னாங்க. அதாவது கல்லெடுத்து முன்னெடுத்து காட்டு பெருவழியை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல் வரியை இயற்றியவர் யாருன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவர் யாரு? எஸ், ஆப்ஷன் இருக்கக்கூடிய முடியரசன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திரா எஸ் அதே கொஸ்டின் ரிப்பீட். திராவிட நாட்டின் வானம்பாடி யாரு? முடியரசன். ஓகே, நம்ம 6th செய்யுள் மட்டும் வச்சிருக்கோம், ஒரே கொஸ்டின் ரிப்பீட் ஆன மாதிரி இருக்கும். இதுதான் நல்லா ஆழ பதிஞ்சுக்கோங்க. இயற்கை இயற்கை வந்து சொல்றது இவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த், உவமை கவிஞர் பாவேந்தர் இவர் பேர். ஓகே, நெக்ஸ்ட் காவியப்பாவை என்ற நூலின் ஆசிரியர், ரொம்ப முக்கியமானதுப்பா. அதாவது என்ன சொல்லியிருந்தேன், இது இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பெயர் மாதிரியே இருக்கும் இவருடைய நூல்கள் எல்லாருமே. என்ன நூல்கள்லாம்? ஒண்ணு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா காவிய பாவை. ஓகே, இன்னொன்னு என்ன அப்படின்னா பூங்கொடி அப்படின்னு வரும். ஓகே, இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூங்கொடி அப்படின்னு வரும். அப்போ இந்த மாதிரி நூலை எழுதினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடியரசு. ஓகே, அவருடைய பெயர் நம்ம என்ன சொல்றோம்? துரைராசு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அவருடைய இயற்பெயர் தான் கொடுத்துருக்காங்க, துரைராசு. அடுத்து பாருங்க, எஸ் நான் சொன்னேன் பாருங்க, பூங்கொடி வீரகாவியம். ஓகே, வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் பெண்களை, ஒரு சில பெண்களை வீரா அப்படின்னு சொல்றோம். அப்ப வீரகாவியம், பூங்கொடி, காவிய பாவை. ஓகே, இந்த மாதிரி நூல்கள் எல்லாத்தையும் எழுதுனது யாரு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடியரசன் இருக்குதா? எஸ், முடியரசன். நெக்ஸ்ட், எஸ், நாட்டுப்புற இயல் ஆய்வு நூலை தொகுத்தவர் யார்? நான் சொல்லி நடத்தும் போதே சொல்லியிருந்தோம், இதை எழுதுனது யாருமே கிடையாது. இந்த நாட்டுப்புற பாடல்கள் வாய் வழியாக பாடக்கூடிய பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள். தாள அட்டை எப்படி பிரிப்பீங்க ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேலா, கமாண்ட்ல மென்ஷன் பண்ணணும் இதெல்லாம். தா லாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். இதை எப்படி பிரித்து எழுதுவீங்க கமாண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நேற்று சொல்லி கொடுத்திருந்தேன், நான் டிஸ்பிளே காமிச்சிருந்தேன் தாலாட்டை எப்படி பிரிச்சு எழுதணும்னு சொல்லிட்டு கமாண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாட்டுப்புற இயல் ஆய்வு நூலை வந்து எப்படி வந்து யார் வந்து தொகுத்துற அப்படின்னா சு சக்திவேல் தான் வந்து தொகுத்திருப்பார். ஓகே, நாட்டுப்புற இயல் ஆய்வு. ஓகே, நாட்டுப்புற பாடல்கள் வந்து ஏற்ற பாட்டு, ஓட பாட்டு, இந்த மாதிரிதான் நம்ம சொல்லுவோம். அடுத்து கவி ஞாயிறு யாரு? ஈஸியான ஷார்ட்கட் நான் சொல்லியிருந்திருந்தேன். ஓகே, உங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்க மேனேஜரோ உங்களுக்கு உயர் அதிகாரிகளோ வந்து லீவு தர மாட்டாங்க. எப்ப தர மாட்டாங்க? ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு தர மாட்டாங்க. அப்ப என்ன நடக்கும்? ஞாயிறு லீவு தாடா. ஓகே, ஞாயிறு லீவு தாடா. அப்ப இங்க ஞாயிறு ஞாபகம் வச்சுக்கோங்க, தாடா அப்படிங்கிற விஷயத்த தாரா ஞாபகம் வச்சுக்கோங்க, தாரா பாரதி. ஓகேங்களா? அப்ப கவி ஞாயிறு யாரு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாரா பாரதி தான் கவி ஞாயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், திருச்சியை ஆண்ட, ரொம்ப முக்கியமான திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றியவர் யார்? ஓகேங்களா, யாருன்னா நம்மளுடைய தாயுமானவர். பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பராபர கன்னின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதியிருப்பார். கன்னி அப்படின்னா ரெண்டு அடி செய்யுளதான் கன்னி, ரெண்டு வரி செய்யுளதான் கன்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வேற தாயுமானவர் வந்து எம் உயிர் போல் தம் உயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி எழுதியிருப்பாரு. ஓகே, இவருடைய பாடல்களை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலின் தழுவி எழுதப்பட்ட நூல் எது? நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. லைட் ஆஃப் ஏசியா நான் சொல்லி கொடுத்திருந்தேன். லைட் ஆஃப் ஏசியாவை இயற்றியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு. லைட் ஆஃப் ஏசியாவை இயற்றியவர் யாரு? Edwin Arnold.
இந்த நூல் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல. இதை தழுவி எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னு நம்மளுடைய ஆசிய ஜோதி. அதான் ஏசியா ஆசியா ஜோதிக்கு பதிலாக எங்க லைட்டு, அவ்வளவுதான். ஓகே, எழுதுனது யார் அப்படின்னா நம்மளுடைய கவிமணி. கவிமணி இவர் தான் இவன் மருமக்கள் வழி மான்மியத்தையும் இவர் தான் எழுதியிருப்பார். சரிங்களா? தீர்க்கதரிசி யார் சார்? எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே. தீர்க்கதரிசி யாரு கிடையாது, எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே அப்படின்னா புவியரசுன்னு ஒருத்தர், நம்மளுடைய கலில் ஜிப்ரான் அவருடைய கதையை வந்து தமிழை மொழிபெயர்த்திருப்பார். அவர் தான் தீர்க்கதரிசி. ஓகே, நெக்ஸ்ட். சரி, அந்த பெயர் தான் தீர்க்கதரிசி. அடுத்த பிறகு கடைசியா நம்ம ஒரு கொட்டேஷனோட முடிக்கிறோம். தமிழ் தாய். ஓகே, நம்மளுடைய தமிழ் தாயை வாழ்த்தி ஒருவர் பாடிச்சிருப்பாரு. அது யார் படித்தது? அதுதான் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினதாம் எங்கள் தாய் என்றவர். ஆக்சுவலாக இது உரைநடையில தான் வரும், ஒரு பாடல் வருகிறதுனால நம்ம இதுலேயும் கொஸ்டின் கொடுக்கணும். என்று பிறந்தவள் என்று உணராத எங்கள் தாய், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினதாம் எங்கள் தாய். அதாவது எங்களுடைய தாய்மொழி எப்ப பிறந்ததே நான் எங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு மிக பழமையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மொழியை வந்து மூத்த மொழின்னு சொல்லிட்டு புகழ்ந்து கூறுகிறார் யாரு? நம்மளுடைய Bharathiyar. Okay, C, option C. ஓகேங்களா, பாரதியார். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கடைசி தமிழ் கொட்டேஷனோட முடிக்கிறோம். ஓகே, அப்போ இன்னைக்கு நம்ம 6th செய்யுள் இருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின். ஓகே, வெறும் 6th செய்யுள் இருந்து இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டாபிக் டாபிக்கா நம்ம கவர் பண்ணும்போது அதுதான் ஸ்ட்ராங் ஆக முடியும். ஓகேங்களா? அடுத்து நம்ம நாளைக்கு கிளாஸ்ல, நாளைக்கு அடுத்த கம்மிங் டேஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்? உரைநடை படிக்க போறோம். அப்போ உரைநடை படிக்கும் போது உரைநடையில இருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ். அப்போ ஒரு டாபிக்கா படிச்சுட்டு நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம மனதில் ஆழ பதியும். ஓகே, எந்த ஒரு விஷயம் மறக்காம இருக்கும். ரிப்பீட்டடா பார்த்த மாதிரி இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் ஞாபகம் வச்சு அதெல்லாம் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ரிப்பீட்டடா பார்த்தது உங்க ஆழ மனதை பதியிருக்கா. ஒரே பேரை திருப்பி திருப்பி பார்த்துருப்போம். ஓகே, கவிமணி பார்த்துருப்போம், முடியரசன் பார்த்துருப்போம், ஓகேங்களா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மக்கள் கவிஞர், நிறைய பேர் பார்த்துருப்போம். இருந்தாலும் அதை தான் ஏத்துக்கிட்டு எல்லா விஷயமும் நம்ம மனசுக்குள்ள பதியணும். அதுக்காக திருப்பி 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 அதை படிச்சா மட்டும்தான் நிற்கும். ஓகேங்களா? அப்போ ஆசிரியர் அவங்களுடைய இயற்பெயரை பார்த்துக்கோங்க, சிறப்பு பேரை பார்த்துக்கோங்க, அவங்க எழுதிய நூல்களை பார்த்துக்கோங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் இதழ்கள் நடத்திருப்பார், அந்த இதழ்களை வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் நம்பர்ஸ் வருதுன்னு பாருங்க. மூதுரையா நம்பர் வருது, ஆசாரக்கோவையா நம்பர் வருது, நூறு வெண்பா. ஓகேங்களா? கனிச்சாரா இத்தனை தொகுதி நம்பர் வருது, திருக்குறளா அறம் பொருள் இன்பத்துல நம்பர் வருது. இந்த நம்பர் வர விஷயத்தையும் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லெசனும் என்ன தலைப்பு, அந்த தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா யார் இயற்றியவர். ஃபார் எக்ஸாம்பிள் துன்பம் வெல்லும் கல்வி, யார் இந்த பாடலை இயற்றியவர்? நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகே, இந்த இந்த மாதிரி வந்து தலைப்பு அதுக்கேற்ற ஆன்சர், இந்த மாதிரி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல நம்ம தமிழ் உரைநடையில நம்ம சந்திப்போம். சரிங்களா? Thank you.